அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். நம்ம ஒரு திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது என்ன பார்க்குறோம் அப்படின்னா, பொதுவா வந்து இந்த காலத்துல வந்து பெண் வசதியா இருக்கா, ஆண் வசதியா இருக்கா, பொண்ணுக்கு வீடு இருக்கா, பையனுக்கு வீடு இருக்கா, காரு பங்களா இருக்கா, இப்படித்தான் பார்க்குறமே வந்து பொருளாதார விஷயத்தை மட்டும்தான் பேஸ் பண்ணி அதிகமா வந்து திருமண பொருத்தமே கன்ஃபார்ம் பண்றாங்க. அவங்க வந்து இந்த நட்சத்திர பொருத்தங்கள் அப்படிங்கிறது பெயரளவுல பார்த்துக்கிட்டு இவங்களை கல்யாணம் பண்ணா போதும் அப்படின்னு நினைச்சு பண்ணிக்கிறாங்க. ஆனா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். திருமண பொருத்தம் பார்க்குறப்போ நட்சத்திர பொருத்தம் அப்படிங்கிறது ஒரு ஜென்ரலான விஷயம்தான். கட்ட பொருத்தம் பாருங்க. என்னதான் வந்து பையன் வேலைக்கு போறாரு, பொண்ணு வேலைக்கு போகுது, அழகா இருக்காங்க, சொத்து பத்து இருக்கு, கார் பங்களா இருக்கு, ஸ்டேட்டஸ் ஈக்குவலா இருக்கு, தாராளமா பண்ணிக்கலாமே, நட்சத்திர பொருத்தமும் 8 பொருத்தம் இருக்கு, 7 பொருத்தம் இருக்கு அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிக்கிறோம். ஆனா ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, நட்சத்திர பொருத்தம் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் பார்ட்டு தான். செகண்ட் பார்ட்டுங்கிறது கட்ட பொருத்தம் இருக்கு. கட்ட பொருத்தத்துல ஒரு தசாபுத்தியோ ரெண்டு பேருக்கு நடக்கக்கூடிய காலகட்டங்கள் சரியில்லை என்றால் அவாய்ட் பண்றது நல்லது. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஜாதக பொருத்தம் இருந்தா மட்டும்தான் கணவன் மனைவிக்கு இடையே தசாபுத்திகள் மாறி மாறி வந்தாலும் பிரிவினை ஏற்படாம இருக்கும். நீங்க அதெல்லாம் எதுவுமே பார்க்காம வசதி வாய்ப்பு அழகை மட்டும் பார்த்து முடிவு பண்ணீங்கன்னா, கட்ட பொருத்தம் இல்லை என்றால் இருவருக்கும் பிரச்சனை ஏற்படும். இப்போ கணவன் மனைவி 2 பேரும் இருக்காங்கன்னா அவங்க 2 பேர்த்துக்கும் ஒருமித்த கருத்து வேணும். அப்பதான் வந்து ஒரு விஷயம் செய்ய முடியும், பிரச்சனை இல்லாம இருக்கும். கணவன் வந்து சினிமாவுக்கு போறான்னு கூப்பிட்டா, மனைவி வந்து கோயிலுக்கு போறேன்னு கூப்பிட்டா, இது ஒரே சிந்தனையா? மாறுபட்ட சிந்தனை. கணவர் ஊட்டிக்கு போறான்னு கூப்பிடுவாரு, மனைவி வந்து சிம்லா போன்னு போகும். இது ஒருமித்த சிந்தனையா? இது வேறுபட்ட சிந்தனை. அப்ப இருவருக்கும் ஒரே விதமான சிந்தனை வரணும். அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? இப்போ உதாரணத்துக்கு பொண்ணுடைய லக்னமும் ஆணுடைய லக்னமும் எப்பொழுதுமே 6 8 இருக்கக்கூடாது. அப்படி இருந்தா 2 பேர்த்துடைய எண்ணங்களும் டிஃப்ரெண்டா தான் இருக்கும். அதே மாதிரி பொண்ணுடைய ராசியும் பையனுடைய ராசியும் 6 8 இருக்கக்கூடாது. அப்படி இருந்தாலும் டிஃப்ரெண்டா தான் இருக்கும். இப்போ சில பேர் வந்து பொண்ணு அழகா இருக்கு, வசதி வாய்ப்பா இருக்குன்னு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. பொண்ணுடைய லக்னமும் 6 8 இருக்கு, பையனுடைய லக்னமும் 6 8 இருக்கு. அவங்க ஜாதகத்துல 7ஆம் அதிபதி 6லயோ அல்லது 7ஆம் அதிபதி 8லயோ இருக்காரு. இப்ப இந்த அமைப்பு, இப்ப 7ஆம் அதிபதி 6ல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, 2 பேரும் ஜாதகத்துலயே அப்படி இருக்கு, ஏதோ தசாபுத்தி ஒத்து வரணும்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா கல்யாணம் பண்ண கொஞ்ச நாள்லயே 2 பேருக்கு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரியறாங்கன்னா, ஃபர்ஸ்ட் பேசிக்கா ஒரு விஷயம், 7ஆம் அதிபதி 6க்கு போயிடுச்சு. அப்படி போனாலே என்ன அர்த்தம் அப்படின்னா, கணவன் மனைவிக்கு இடையே பிரிவினை வர்றது உறுதி அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது, அந்த ஜாதகத்துல 7ஆம் அதிபதி பார்த்தோம்னா 7ஆம் காரகாதிபதி யாருன்னு பார்க்கணும், அவர் எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். அவரும் பாதிக்கப்பட்டாருன்னா இவங்க என்னதான் வசதி வாய்ப்பு அழகு இருந்து மனசுக்கு பிடிச்சி அப்போதைக்கு கல்யாணம் பண்ணாலும் தசாபுத்தி மாறுறப்ப இருவேருக்கும் மன ரீதியா உடல் ரீதியா ஒத்து போகாது. கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிவினைக்கு வழிவகுத்து விடும். அப்போ திருமண பொருத்தம் பார்க்குறப்போ முழுக்க முழுக்க கட்ட பொருத்தம் பார்க்கணும். நட்சத்திர பொருத்தம் மட்டுமே பார்த்துக்கிட்டு கல்யாணம் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப பிரச்சனைக்குரிய அம்சம். அதே மாதிரி அவங்களுக்கு திருமணம் பண்ண தேதியும் விவாக சக்கரம் போட்டு அந்த காலகட்டம் நல்லா முகூர்த்தம் பார்க்கணும். இப்படி பார்க்காம கல்யாணம் பண்ணீங்கன்னா அது கண்டிப்பா கான்ட்ரவர்சியல் ஆகி ரெண்டு பேர்த்துக்கு இடையே டிஸ்பியூட் வந்து ரெண்டு பேரும் எளிய மூலமா போறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. எனவே ஒரு திருமண பொருத்தம் அப்படின்னு செய்யும் பொழுது ரெண்டு பேருக்கும் நட்சத்திர ரீதியாகவும் பாருங்க, கட்ட தசா பொருத்தம் ஜாதக ரீதியாகவும் பாருங்க, மன பொருத்தம், குண பொருத்தம், ஜாதக பொருத்தம் இது எல்லாமே சரியா இருந்துட்டா திருமணமானாலும் பிரிவினை வராது. அப்படியே வந்து கருத்து வேறுபாடு ஏற்பட்டாலும் அது பிரியிற போற அளவுக்கு ஒரு பெரிய அளவுக்கு போகாது. அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இத்தனை விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக் கூடாது. நன்றி, வணக்கம்.